வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. கழுதையிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடம் என்ன அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் நாற்பத்தி மூணு, அறிவுடைமை. குறள் எண் வந்து நானூற்றி இருபத்தி அஞ்சு. உலகம் தழீஇயது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு. உலகத்தில் இருக்கிற நல்லவர்களை, சான்றோர்களை நட்பாக்கி கொள்ள வேண்டும். அது வந்து அறிவுடைமை. அதோடு நட்பு கொண்டு நல்ல முறையில் அந்த நட்பு தொடர வேண்டும். அப்படி இல்லாமல் அதிக நெருக்கம் கொடுத்து வாங்கிறது, உணவு பண்டங்களை பரிமாறிக்கிறது, ரொம்ப ரொம்ப நெருக்கம். அப்போ வந்து அதிக அளவில் மகிழ்ச்சி அடைவது. அப்புறம் ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால அந்த நட்பு கொஞ்சம் விரிவடையுது, ஒரு இடையில விரிசல் வருது அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து வருத்தப்படுறது. இப்படி இருக்கக்கூடாது. எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். ஒரு நேரம் வந்து ரொம்ப கொஞ்சி குழாவுறதும், இன்னொரு நேரம் ஏதோ ஒரு காரணத்தினால மனம் வருந்தி நடந்து கொள்வதோ தவறு அப்படின்னு ஐயன் சொல்கிறாங்க. எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணுங்க. சொல்லுவாங்க, ப பணம் வந்த பிறகு ஆடுகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி செய்யக்கூடாது. எப்பவும் ஒரே மாதிரி இருக்கணும். இப்போ இதற்கு ஐயா தென்கச்சி கோ சுவாமிநாதன் சொன்ன ஒரு குட்டி கதையை நம்ம சொல்லலாம். அவர்கிட்ட வந்து அவர் நண்பர் வந்து ஒரு பதில் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், நான் வந்து கழுதைகிட்டேருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்போ இவர் கேட்குறாரு, கழுதையிடம் வந்து நீங்கள் என்னங்க பாடம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு இவர் கேட்குறார். அதற்கு அவர் சொல்கிறாரு, கழுதை வந்து எனக்கு ஒரு அருமையான பாடத்தை கற்றுக் கொடுத்ததுங்க. என்னென்னா, அது காலையில் அழுக்கு மூட்டையை சுமந்துக்கிட்டு ஆற்றங்கரைக்கு போகும். மாலையில் வரும் பொழுது நல்லா துவைத்த காய வைத்த துணிகளை எடுத்துக்கிட்டு வரும். இப்போ போகும்போது அதற்கு ஒன்றும் பெரிய வருத்தமோ, வரும்பொழுது அதற்கு பெரிய மகிழ்ச்சியோ கிடையாது. எப்பவும் போல் ஒரே மாதிரி தான் இருக்கும். போகும்போது மூட்டை சுமந்துக்கிட்டு போச்சு, வரும்பொழுதும் மூட்டையை சுமந்துக்கிட்டு வருது. இரண்டு நேரமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அது மாதிரி மனிதர்களும் வந்து என்ன செய்யணும்னா, எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கணும். இன்பம் வரும்பொழுது அதிக அளவில் மகிழ்ச்சி அடைவதும், துன்பம் வரும்பொழுது அதிக அளவில் வருந்தி தவிப்பதும் கூடாது அப்படிங்கிறத நான் இந்த கழுதையிடமிருந்து கற்றுக்கொண்டேன் அப்படின்னு ஒரு நண்பர் சொன்னார். அது மாதிரி என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், அந்த கழுதையை போல் நம்ம வந்து நடந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்கணும். இன்பம் வரும்பொழுது நாம் அதிக அளவில் மகிழ்ச்சியாக கொண்டாடி திளைப்பதும், துன்பம் வரும்பொழுது அதிக அளவில் வருந்தி தவிப்பதும் தவிர்க்க வேண்டும். எப்பொழுதும் ஒரே போ மாதிரியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த கதை மூலமும் இந்த பதிவின் மூலமும் நாம் சிந்திக்கிறோம். இப்போ இன்னொரு திருக்குறளையும் நம்ம உதாரணமாக சொல்லலாம். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்க்கணி. அதிகாரம் பன்னெண்டு நடுவு நிலைமையில் வந்து ஐயன் திருவள்ளுவர் இதுபோல் ஒரு அறிவுரையை சொல்கிறார். கேடும் பெருக்கமும், நன்மைகள் தீமைகள், பணம் வரவு பணம் செலவு. பணம் வரும் பொழுது நன்மைகள் கிடைக்கும் பொழுது நாம் அதிக அளவில் மகிழ்ச்சி அடைவதும், பணம் செலவாகுது, நம்மகிட்டருந்து நிறைய பொருள்கள் வந்து கரைஞ்சு போகுது அப்படின்னு சொன்னால் அப்போ வந்து வருத்தப்படுவதும் கூடாது. அப்படி வந்து வருத்தப்பட மாட்டாங்க. யார்? சான்றோர். அதுதான் வந்து அந்த சான்றோருக்கு பெருமையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சான்றோர்கள் வந்து அப்படியெல்லாம் வந்து இன்பம் மகிழ்ச்சி வரும்பொழுது அதிக அளவில் மகிழ்ச்சி அடைந்து துள்ளி குதிப்பதோ, துன்பம் அல்லது வறுமை வரும்பொழுது ரொம்ப வாடி போய் சோர்ந்து போவதோ அவர்களிடத்தில் இருக்காது. எப்பொழுதும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அவர்கள் தான் வந்து சான்றோர். அந்த சான்றோருக்கு அதுதான் வந்து பெருமையாகவும் இருக்கும் அப்படின்னு ஐயன் திருவள்ளுவர் அந்த நடுவு நிலைமை அதிகாரத்தில் சொல்கிறார். அப்போ நம்ம எப்பொழுதும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். ஒரே ஒரு நல்ல கெட்டியான திடமான ஒரு நிலைப்பாடுடன் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த குறள் மூலமாகவும் இந்த குட்டி கதை மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்கிறோம். நாம் கற்றுக்கொள்ளும் பாடமும் இதுதான். இப்போ இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும், சிந்திக்க வைக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பகிருங்க, மற்றவங்களுக்கும் பயன்பட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.